இந்த விழாவிலே மேடையிலே முன்பிருக்கிற இந்த மூன்று பெரும் தலைவர்களை நாம் எதற்காக வைத்து அவர்களுக்கு முப்பெரும் விழா எடுக்க வேண்டும்? இவர்கள் யார்? என் அன்பான மக்களே, இந்த பூமியை இரட்சிக்க, இந்த பூமியை படைத்த கடவுள்கள் என்று கருத கருதி கொள்கிற நாமெல்லாம் கருதி கொண்டிருக்கிற கடவுள்கள் எத்தனையோ அவதாரங்களை எடுத்திருக்கிறார்கள். அதை நாம் எல்லாம் படித்திருக்கிறோம், இன்றும் படித்துக் கொண்டிருக்கிறோம், வணங்குகிறோம், வழிபடுகிறோம். ஆனால் அறிவிழந்து அடித்தட்டு நிலையிலே மூட பழக்க வழக்கங்களுக்கு சிக்கி கிடந்த எம் மக்களை, இந்த மானிட சமூகத்தை விடுவிக்க வந்த புரட்சியாளர்கள் இந்த மூன்று பேரும் தான் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இந்த மானுட சமூகம் உய்வதற்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து போராடிய தலைவர்களில் விரல் விட்டு எண்ணிவிடலாம். புத்தன், பூலே, மார்க்ஸ், லெனின், ஸ்டாலின், இங்கர்சால், ஏங்கல்ஸ் என்று பட்டியலிட்டு வந்தால் அந்த வரிசையிலே இந்த மூன்று பெரும் தலைவர்களும் இடம்பெறுவார்கள் என்பதை எவரும் மறுக்க முடியாது. தந்தை பெரியாரை பற்றி என்னுடைய அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் பேசினார்கள். பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் குறிப்பிட்டார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி என் அருமை தோழர் மதிமாறன் அவர்கள் பேசினார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஓராயிரம் ஆண்டுகள் அடிமையாக நாம் வாழ்வதை விட ஒரு நொடியேனும் வீரமாக வாழ்ந்து சாவதே மேலானது என்று போதித்தவர். சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று நமக்கு சொல்லித் தந்தவர். அதே வழியிலே தமிழகத்திலே எங்கள் ஐயா பெரியார் அவர்கள் சாதிய இழிவை துடைத்தெறிய தன் ஆயுள் முழுக்க அர்ப்பணித்து போராடிய ஒரு தலைவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சமூக தளத்தில் இருந்து சிந்தித்ததை அனைத்தையும் அரசியல் தளத்திலே செயல்படுத்திய பெருந்தலைவராக, தந்தை பெரியாரின் பெரும் தொண்டனாக இருந்தார் என்பதை அறிந்த எவரும் மறுக்க முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் சிவகங்கைக்கு, நான் பிறந்த மண்ணிற்கு ஒரு நிகழ்வுக்காக வருகிறார்கள். அந்த நிகழ்வில அவருடைய பெயரை அந்த கட்டுரையிலேயே குறிப்பிடவில்லை. நாகரிகம் கருதி யார் யார் வீட்டில் உணவருந்தினார் என்பதை குறிப்பிடவில்லை. ஐயா அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அப்போதைய மாவட்ட செயலாளர், திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் என்றால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது ஒரு மாவட்ட ஆட்சியாளருக்கு இருக்கிற, ஒரு கலெக்டருக்கு இருக்கிற மரியாதையும் செல்வாக்கும் அவருக்கு இருக்கும். அந்த அளவிற்கு அவர் செல்வாக்கு பெற்றவராக இருப்பார் என்று இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய வீட்டில் ஐயாவிற்கு விருந்து.
ஐயா அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல தோழர்கள் உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயாவுடைய பழக்கங்களில் மிகச்சிறந்த பழக்கம், அந்த உணவை பரிமாறிய இலையிலேயோ தட்டிலேயோ ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு, அது சோறு போட்டு சாப்பிடப்பட்ட தட்டா அல்லது கழுவி வைக்கப்பட்ட தட்டா என்று தெரியாத அளவிற்கு அதை சாப்பிட்டு சுத்தமாக வைப்பார்கள் என்பது ஐயாவுடைய சிறப்பு. அதுபோல ஐயா அவர்கள் பொறுமையாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த இலையிலே அது அந்த மாவட்ட செயலாளர் அவர்கள் சாப்பிட்டு விட்டு அவசரமாக இலையை மூடிவிட்டு போய்விடுகிறார். ஐயா அவர்கள் சாப்பிட்டு கொண்டே சுத்தும் முத்தும் பார்க்கிறார். இந்த மாவட்ட செயலாளர் சாப்பிட்ட இலையை புரட்டி பார்க்கிறார். அதுல பாதிக்கு மேல் உணவு இருக்கிறது, சோறு இருக்கிறது, இனிப்பு இருக்கிறது, கூட்டு கறி வகைகள் மிச்சம் இருக்கிறது. அதை பார்த்த பிறகு ஐயா அவர்கள் சாப்பிட்டு விட்டு இலையை மடித்து விட்டு, இந்த இலையில் யார் சாப்பிட்டது என்று கேட்கிறார். இதை அவர் காது கிட்ட வந்து ஒரு தோழர், நம்ம மாவட்ட செயலாளர் தான் ஐயா சாப்பிட்டார். அப்படியா? அவரை உடனே கூப்பிடுங்க, உடனே கூப்பிடுங்க, அவரை உடனே கூப்பிடுங்க அவனை கூப்பிட்டு அவர் சொல்றாரு, இதை சாப்பிட்டு முடிங்க, மிச்சம் வைக்காம சாப்பிட்டு முடிங்க, வாங்க உட்காருங்க. எதுக்கு இப்படி மிச்சம் வைக்கிறீங்க, உணவுப் பொருளை இப்படி ஏன் வீணடிக்கிறீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு. சாப்பிட்டு முடிச்ச பிறகு நீங்க வருத்தப்படக்கூடாது, நீங்க போடுற நீங்க போடுவீங்க அந்த எச்சி இலைய எடுத்து சாப்பிட ரெண்டு பேர் ஓடி வருவான். உங்கள் எச்சில் சோர் இந்த தேசத்தில் இரண்டு பிச்சைக்காரர்களை உருவாக்கிவிடக் கூடாது என்று அக்கறையோடு இந்த சமூகத்தை பார்த்த ஒரு தலைவன் தந்தை பெரியார். ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்த ஒரு பெருமகன். எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னது போல, அவன் ஏழைகளுக்காக இறங்கி பேச அவன் ஏழை அல்ல, அவன் கம்யூனிசத்தை கொண்டாடுவதற்கு அவன் பராரி அல்ல. ஆனால் அவன் கம்யூனிசத்தை ஏற்றுக்கொண்டு பாமர தோழர்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு தெருவிறங்கி போராட வந்தான். சாதியிலே இந்த சமூக கட்டமைப்பின்படி அவன் உயர்ந்த நிலையில் இருந்தான். ஆனால் தாழ்த்தப்பட்ட எம் உறவுகளுக்காக தெருவிறங்கி மண்புழுதியிலே போராட வந்தான். அவன் வீட்டிலிருந்து கோவித்துக் கொண்டு வந்து உழைக்கும் போது பசி போக்க அவன் மூட்டை தூக்குகிறார் தந்தை பெரியார் அவர்கள். அதில் குறிப்பிடுகிறார், மூட்டை தூக்குவதும் போது அந்த மூட்டையின் பாரம் அதிகமாக இருந்து அதன் வலியால் நான் வேதனைப்பட்டிருப்பேனே ஒழிய, வருத்தப்பட்டிருப்பேனே ஒழிய, இந்த மூட்டை தூக்குவது உழைப்பது கேவலம் என்று ஒருபோதும் நான் வருத்தப்பட்டது இல்லை என்று உழைக்கும் மக்களின் உழைப்பிற்கு கௌரவம் தந்தவன் தந்தை பெரியார். என் அன்பான மக்களே, இன்றைக்கு இந்த சீமான் ஒரு பாமர கிராமத்தில் ஒரு பாமர தாய் தகப்பனுக்கு பிறந்த நான் இன்றைக்கு உலகெங்கும் பரவி இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகளின் செல்ல பிள்ளையாக அவர்களிடத்தில் ஓடி ஓடி போய் என் மொழியையும் என் இன உணர்வையும் விதைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு எனக்கு கிடைத்த கல்வி. நான் ஒரு பெரிய பேரறிஞனோ எழுத்தாளனோ கருத்தாளனோ அல்ல.
ஆனால் நான் ஒரு தமிழன். இந்த உணர்வு எனக்குள் வருவதற்கு காரணமாக இருந்த தலைவன் தந்தை பெரியார். என் போன்றவர்கள் எங்க கிராமத்திலே இருந்து இளையான்குடி, பரமக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் இருக்கிற மக்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள், கூடியிருக்க கூடும். ஆனால் நான் பிறந்த அரணையூர் என்கிற கிராமத்திலே கல்லூரியில் சென்று படித்த நாலாவது பட்டதாரி இளைஞன். எனக்கு பின்பு இப்போது நிறைய பேர் படித்திருக்கிறார்கள். நான் நாலாவது பட்டதாரி இளைஞன் என்றால் நான் இளங்கலை பொருளாதாரம் படித்த மாணவன். அதற்கு முன்பு எத்தனாயிரம் ஆண்டுகளாக நாங்கள் கல்வி மறுக்கப்பட்டு கிடந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த கல்வி யார் தந்தது? தந்தை பெரியார். எனக்கு யார் மூலம் வந்தது? இஸ்லாமிய பெருமக்களால். அவர்கள் மட்டும் இல்லை என்றால் என் மண்ணிலே பள்ளிக்கூடமே இல்லை. ஐந்தாம் வகுப்பு பெருந்தலைவர் காமராஜர் திறந்தது. அதற்கு பிறகு நான் கல்லூரி வரை படித்த கல்வி இஸ்லாமிய பெருமக்கள் எங்கள் ஊரில் தந்தது. அப்படி இன்றைக்கு கற்றறிந்தோனாக இவ்வளவு பெரிய அரும்பெருமக்கள் இருக்கிற சபையிலே இருந்து உங்கள் முன்னால் பேசுவதற்கான தகுதி வந்ததற்கான காரணம் தந்தை பெரியார் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் என்பதை யார் மறந்தாலும் நான் மறக்க தயாராக இல்லை. மனு தர்மத்தை பற்றி தோழர் மதிமாறன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மனு தர்மத்திலே செருப்பு தைப்பவன் செருப்புதான் தைக்க வேண்டும், அதான் குலத்தொழில் குலத்தொழில் கல்வி. அருமை பெருமகன் ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த கல்வி திட்டம். துணி துவைப்பவனுடைய மகன் துணிதான் துவைக்க வேண்டும். உழுது விவசாயம் செய்கிற குடியானவன் அந்த விவசாய தொழிலே தான் செய்ய வேண்டும். அவன் கல்வி கற்க வரக்கூடாது. அவன் மாவட்ட ஆட்சியாளராக ஆகக்கூடாது, காவல்துறையின் உயர் பதவிக்கு போகக்கூடாது, கல்வியை பயிற்றுவிக்கிற ஆசிரியராக, பேராசிரியராக, விரிவுரையாளராக வரக்கூடாது. நீ படிக்க போகக்கூடாது. இது மனு தர்மத்தில் நீங்களும் நானும் படிக்க கூடாது. மீறி படித்தால் அடுத்த ஜென்மத்தில், அதாவது மறுபிறப்பில் நீங்கள் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வௌவால் முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பீர்கள் என்று சபித்து எழுதுகிறார். கல்வியாளர்களாக மாற்றிய பெருமை இந்த மூன்று பெரும் தலைவர்களுக்கே சேரும். தோழர்கள் குறிப்பிட்டது போல தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து விலகுகிற போது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற சாதியை, தீண்டாமையை முதலில் ஒழிப்போம், பிறகு தேசத்தில் இருக்கிற தீண்டாமையை ஒழிப்போம் என்று கோபத்தில் வெளிவருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியை ஒழிப்பதுதான் தன்னுடைய வாழ்க்கையின் முதல் லட்சியம் என்று கருதி இருந்த கருதி போராடிய தந்தை பெரியார் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை, காங்கிரஸ் கட்சியையும் காமராஜரையும் ஆதரிக்கிறார். காரணம், ஒரு பச்சை தமிழன் நாடாள வேண்டும் என்கிற காரணத்தால்.